அவர் என்றென்று உள்ளது அவரது பேரன்பு, என்றென்று உள்ளது அவரது பேரன்பு என இஸ்ராயேல் மக்கள் அனைவரும் சாற்றுவார்களாக. என்றென்று உள்ளது அவரது பேரன்பு என ஆண்டவருக்கு அஞ்சுவோர் அனைவரும் சாற்றுவார்களாக. என்றென்று உள்ளது அவரது பேரன்பு என இந்த செல்லூர் கிராமத்தில் உள்ள ஒவ்வொருவரும் சேர்ந்து ஒரே குடும்பமாக சாற்றுவார்களாக. ஆரோக்கிய அன்னையே, பெரியநாயகி அன்னையே, இந்த உலகத்தில் இருக்கிற பல பெயர்கள் கொண்ட ஆண்டவரின் தாயே, இதோ ஏவாளை இழந்த அனாதைகளாக இருக்கக்கூடிய எங்களுக்கு இதோ இந்த சிறிய கிராமத்திலே நீர் குடிக்கொண்டு இங்கு இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் தேவையான அனைத்து வரங்களையும் மன்றாட்டுகளையும் கேட்டறிந்து அவர்களுக்காக தனிப்பட்ட விதத்திலே பரிந்து பேசி இவர்களுக்காக உமது மகனிடம் அனைத்து ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தர உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். நேற்று அத்தனை வீடுகளிலும் நீர் சென்று குடியிருந்து அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தியிருக்கின்றீர். அதே போன்று இதோ இந்த சிறிய தேரிலே மீண்டும் ஒரு முறை எல்லார் வீட்டுக்கும் சென்று அவர்களை அவருடைய துன்பங்களை கேட்டறிந்து அவர்களை ஆசீர்வதிக்க உம்மை மன்றாடுகிறோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த சிறிய தேரை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
கொட்டாடு தெரியாம சரி சரி.
இயேசுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ்.
இயேசுக்கே நன்றி.
இயேசுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க. நீங்க இருங்க. மக்கள் முன்னாடி போட்டுப்பா. மக்கள் எல்லாம் முன்னாடி போங்க. எல்லாம் தேருக்கு முன்பாக செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வாங்க, எல்லாம் வாங்க, தேருக்கு முன்னாடி போங்க.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, என் பாவங்களை மன்னித்தருளும், நரக நெருப்பிலிருந்து எங்களை காப்பாற்றும், சகல ஆத்துமாக்களையும் விசேஷமான யாருக்கு அதிக தேவையோர்களையும் மோட்ச பாக்கியத்தில் சேர்த்தருளும்.
கபிரியேல் மங்கள வார்த்தை சொன்னதை தியானித்து தாழ்ச்சி என்னும் வார்த்தையை கேட்டு ஜெபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே இறைவா, உமது பெயர் தூயது எனப்படும். ஆட்சி வருக. உம்முடைய சித்தம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல இந்த மண்ணுலகிலும் நிறைவேறுக. உட்படுத்தாதேயும், தீயோரிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய இயேசுவும் ஆசி பெற்றவரே. வீட்டுல யாராவது வயசானவங்க இருந்தாங்கன்னா, அவங்களுடைய முடிவை எப்போதுமே நம்ம ஏதாவது முக்கியமான முடிவு எடுக்க போறீங்க. அந்த முக்கியமான முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி வீட்டுல இருக்கிற வயதான தாத்தா பாட்டிகிட்ட அந்த முடிவை நீங்க கேட்பீங்க. அதே போல நீங்க எந்த காரியம் எடுக்க இருந்தாலும், இதோ இந்த தெருவிலே உங்க வீடு தேடி வந்திருக்கின்ற இந்த தாயிடம் ஒப்பு கொடுத்து ஜெபித்து கேளுங்கள். இந்த தாய் நீங்க எடுக்கிற முடிவுக்கு தேவையான வெற்றியையும் ஆர்ப்பரிப்பையும் அகமகிழ்வையும் மகிழ்ச்சியையும் எப்பொழுதும் தர வல்லவராக இருக்கிறார். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக
இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா நீ வாழ்க, மாமரியே வாழ்க, மாமரியே வாழ்க. திகழ்கின்ற
நீ எதை வீடியோ எடுக்கிற
நீ வாழ்க, நீ வாழ்க, நீ உருகாத நெஞ்சமெல்லாம் உருகுதம்மா, உன் அருகாமை காண இருள் விலகுதம்மா. உருகாத நெஞ்சமெல்லாம் உருகுதம்மா, அருகாமை காண இருள் விலகுதம்மா. உலகங்கள்
சரி ஓகே தானே? சரி ஓகே தானே?
என்னடா கட்டாயிருக்கு?
அவன் இவங்க பிரதர் மாணிக்க கட் ஆயிடுச்சு. ஒன்று பிரதர் மாணிக்க கட் ஆயிடுச்சு.
உணர்ந்து கொண்டோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு, திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
லூசு யூடியூப் சேனல் போகிறதுடா. ஆ.
உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா, உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா. முடமான மகனை நடமாட வைத்தாய், கடல் மீது தவித்த கப்பலை காத்தாய், முடமான மகனை.
போயிடலாம், போயிடலாம், வாங்க. ஆட்டோ வராங்க. யாரோட கேமரா? ஹலோ. கடன் பிரச்சனை தீரவும், குழந்தை இல்லாதோருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் அன்னையிடம் ஜெபியுங்கள். மாணவ மாணவியர்கள் படிப்பில் சிறந்து விளங்கவும், தெய்வ பக்தியுடன் வளரவும் அன்னையிடம் ஜெபியுங்கள்.
உமது பெயர் தூயரென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது விண்ணுலகம் மண்ணுலகில் செய்வது போல.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உம் திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு இன்று தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் விட்டுவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்களை மரியே வாழ்க. மரியே வாழ்க. மரியே வாழ்க. மரியே வாழ்க. எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.